Hi hello welcome to our channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம two days vlog பார்க்கலாம். டுடே வந்துட்டு நானும் நெய்பர் ஆன்ட்டியும் இன்டர்வியூக்கு போயிருந்தோம். ஸ்கூலில் அவங்களுக்கு இன்னொரு அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த ஸ்கூல் விட்டுட்டு இன்னொரு ஸ்கூலுக்கு இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தெரியல சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருந்தாங்க. நிஜமாக சொல்கிறேன், அந்த ஸ்கூல் ஆம்பியன்ஸ் பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவ்வளோ சூப்பராக இருந்தது, அவ்வளோ அழகாக இருந்தது. செடியெல்லாம் நீட்டாக, ஒரு பார்க்குக்கு போனால் நம்மளுக்கு எப்படி ஒரு ஃபீல் வரும், அந்த செடி அந்த மரம்லாம் பார்க்க அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. But Christian manage Christian management அவ்வளோ நீட்டாக வச்சுருந்தாங்க. அவங்க நெய்பர் ஆன்ட்டியும் கிறிஸ்டின் தான். அவங்களது இன்டர்வியூ முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கணுமா இருந்தது. கொடுத்துட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் வாங்கிக்கிட்டு ரிட்டன் வந்துட்டு ச சரி வாடி அங்கே தான் இருக்குது சர்ச்சு, கொஞ்சம் போயிட்டு ப்ரே பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஆச்சு வாங்க அப்படி சொல்லிட்டு நானும் நானும் போ கூடவே போயிட்டுருந்தேன். போயிட்டு போ three of three building three floor அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சைட்லலாம் அந்த மரம்லாம் வச்சுட்டு செடிலாம் அவ்வளோ சூப்பராக. அந்த ஸ்கூல் மேப் எல்லாம் கூட இருக்குது, எங்கே போகணும் எங்கே வரணும்னு சொல்லிட்டு. நான் நிஜமாக அந்த தம்பி கூட இது கிறிஸ்டின் மேனேஜ்மெண்ட் தான் அவன் படிக்கிறதும், கான்வென்ட் ஸ்கூல் தான். ஆனால் பட் அதான் அந்த அளவுக்கு சொல்ல முடியாது, இந்த அளவுக்கு சொல்ல முடியாது. சூப்பராக இருந்தது. அப்புறம் ஆன்ட்டி உள்ளே போனாங்க. என்ன நீ இருக்கிறியா வெளியே இருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை இல்லை நானும் வரேன் ஆன்ட்டி அப்படி சொன்னேன். அப்புறம் உள்ளே போனோம். ஆன்ட்டி கொஞ்ச நேரம் ப்ரே பண்ணிவிட்டு அவங்க ப்ரே பண்ணாங்க. நான் சைலண்ட்டாக கொஞ்ச நேரம் உக்காஞ்சிட்டு இருந்தேன். உட்காந்துட்டு இருந்தது அங்கே பார்த்தது. அதுக்கு முன்னாடி அன் அன்னைக்கு நாங்கள் போகிறதுக்கு முன்னால் தான் வந்து குருத்து ஞாயிறுன்னு சொல் குருத்து ஞாயிறோ எனக்கு தெரியல, சாரி. பட் ஏதோ குருத்துன்னு சொன்னாங்க. தென்னை தென்னங்குருத்து இருக்கு இல்லை, அதில் தான் செஞ்சு வச்சுருந்தாங்க. அழகாக இருந்தது அது பார்க்கக்கூட, ஜீசஸ் கிட்ட மாதா கிட்டலாம். அப்புறம் எல்லாம் ப்ரே ஒரு த்ரீ த்ரீ மெம்பர்ஸ் என்னவோ ப்ரே பண்ணிகிட்டு இருந்தாங்க. சைலண்ட்டாக நான் கொஞ்ச நேரம் வீடியோ மட்டும் கவர் பண்ணேன். அப்புறம் சைடில் வந்து ஜீசஸ் இது ஃபோட்டோ அந்த ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. அழகாக இருந்தது. சைடில் வச்சுருந்த ஸ்டாச்சு கூட சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. அப்புறம் கொஞ்ச நேரம் நான் சைலண்ட்டாக உக்காந்துட்டு இருந்தது. வீடியோ எடுத்துகிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உக்காந்துட்டு வெளியே, அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கப்புறமேட்கா இங்கே லெஃப்ட் சைடில் வந்துட்டு இருக்கிறது வந்து அவங்க சிஸ்டர்ஸு எல்லாம் ஸ்டே பண்ணுற பிளேஸாக. அதுவும் நல்லா இருந்தது. அங்கேயும் ஒரு ஸ்டாச்சு நல்லா இது மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. பட்டு எனக்கு அது என்ன ஸ்டாச்சுன்னு தெரியல. அவங்க ஆன்ட்டிக்கிட்டேயும் கேட்டேன், எனக்கும் தெரியலடி சொன்னாங்க. நல்லா இருந்தது. ரிட்டன் சரி கிளம்பிட்டோம். டைம் அங்கேயே டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு நாங்கள் ரிட்டன் வரும்போது. சரி பசியாக இருந்தது, ஏதாச்சும் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்லேயே ஒரு வெஜ்ஜு மெஸ் இருந்தது. போய் பார்த்த வெஜ் ஹோட்டலு சூப்பராக இருந்தது. நிஜமாலுமே டேஸ்ட்டு. ஃப்ரைட் ரைஸ்லாம் நான் அவ்வளோ வெளியே லைக் பண்ணியே சாப்பிட மாட்டேன். அவ்வளோ நல்லா இருந்தது. ஆயில் கண்ட்ரோலு எல்லாமே சூப்பராக இருந்தது. அந்த ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடவே எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ஃப்ரைட் ரைஸு. தென் சப்பா சப்பாத்தி இது குருமா மூணு குருமா கொடுத்துருந்தாங்க கூட சப்பாத்திக்கு. ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். ரிட்டன் வந்துட்டு அன்றைக்கி டியூஸ்டே டியூஸ்டே வந்துட்டு அப்புறம் நான் எப்போவுமே டியூஸ்டே டியூஸ்டே முருகர் கோவிலுக்கு போவேன். முருகர் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு நைட்டு டின்னர் முடிச்சுட்டு படுத்தாச்சு. நெக்ஸ்ட் டே வந்துட்டு ஜேபி ஜேபி பார்க் போகலான்னு ஒரு பிளான் இருந்தது. சரி, அன்றைக்கி ஸ்விம்மிங் கிளாஸும் இல்லை, தம்பிக்கு லீவாக இருந்தது. சரி, நாங்கள் போய் I think maybe ஒரு three four years three four years ஆயிடுச்சு ஜேபி பார்க் நாங்கள் போயிட்டு. எல்லாருக்குமே தெரியும், நம்ம நம்ம அங்கெல்லாம் வந்து ஃப்ரீ பார்க்கே இல்லை, டென் ருபீஸாச்சும் ஃபிஃப்டி ருபீஸாச்சும் பே பண்ணோம். இது ஃப்ரீ பா டிக்கெட்டே கிடையாது. ஆனால் இந்த பார்க் எவ்வளோ பெருசு தெரியுங்களா? அவ்வளோ நம்ம ஐ எனக்கு தெரியல, இன்னும் இப்போ ரொம்ப பெருசு பண்ணியிருக்காங்க. வாக்கிங் வாக் பண்ணுறதுக்கே தான் பேசிக்காக இங்கே நிறைய மெம்பர்ஸ் வருவாங்க, நிறைய பீப்புள் வருவாங்க வாக் பண்ண. அவ்வளோ பெருசு பண்ணிகிட்ருக்காங்க வாக் பண்ணுற பிளேஸ் எல்லாம். ஆனால் பட் வந்துட்டு இன்னும் எதுவும் மெயின்டெனன்ஸ் ஆல்ரெடி ஒர்க் போயிட்டுருக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. நாங்கள் அத் அப்படி தான் சொன்னாங்க ஒரு டூ இயர்ஸ் பிஃபோரு. நான் போயிட்டு த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். த்ரீ இயர்ஸ் தான் பாப்பாலாம் ப்ரெக்னென்ட்டுக்கு முன்னாடி. அப்போது நான் போயிட்டு ஒரு த்ரீ ஆர் ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. பா பசங்களுக்கு விளையாடுற பிளேஸ் எல்லாம் நிறைய இருக்கும். இப்போ அந்த விளையாடுற பிளேஸ் பிளேஸ் எல்லாம் கூட எடுத்து உடச்சிட்டு அதான் எடுத்து விட்டுட்டு இருக்காங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிருக்கிறதுனால. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிம்பிளாக தான் நடக்கிறதுக்கு ஒரு த்ரீ ஃபோர் ஒரு த்ரீ கிலோ ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ரொம்ப ஜாஸ்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்லா இருந்தது. இந்த இடம் எல்லாம் ஃபுல்லாக வாட்டராக தான் இருக்கும். வாட்ரு விட்டுட்டு ஃபிஷ் எல்லாம் விட்டுருப்பாங்க. பசங்க எல்லாம் போயிட்டு அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. வாட்ரு எதுவுமே இல்லை, எல்லாம் க்ளீன் அதான் எல்லாம் அப்படி அப்படியே இருந்தது. சும்மா சரி போகணுமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் விளையாட விட்டு கூப்பிட்டு வரலாம், இல்லாட்டி இவங்க கத்துவாங்களேன்னு சொல்லிட்டு போயிட்டோம். சைடில் வந்துட்டு ட்ரெயின் எல்லாம் இப்போ தான் அதான் அந்த சுற்றி பார்க்கு சுற்றி வர்றதுக்கு ட்ரெயின் எல்லாம் இப்போ தான் அரேஞ்ச் பண்ணி எல்லாம் சைடில் நிற்க வச்சுட்டு இருந்தாங்க. பசங்க எங்கே வரைக்கும் போயிருக்காங்க பாருங்கள், அவ்வளோ தூரம் போயிட்டாங்க பசங்க. சரி சும்மா அவங்க அங்கேருந்து கா இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபோட்டோ எடு மம்மின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் ஃபோட்டோ எடுத்தேன். நல்லா அன்னைக்கு ஒரு ஒரு எவ்வளோ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே நல்லா வாக் பண்ணோம் நானும் ஆன்ட்டியும். அப்புறம் இந்த ஸ்டோன் இது வந்து புதுசாக இப்போ பண்ணியிருக்காங்க, ஸ்டோன் ஒர்க்கு இந்த மாதிரி எல்லாம் அழகாக இருந்தது, நல்லா இருந்தது. பசங்க அங்கே போயிட்டு வரேன்னு சொன்னாங்க. சரி போங்கன்னு சொல்லிட்டு நாங்களாம் வெளியே நின்றுட்டோம். பசங்க மட்டும் போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்தது போயிட்டு வந்ததுக்கப்புறமேட்கா மழை அப்பயே கொஞ்சம் லைட்டாக வர மாதிரி இருந்தது. கொஞ்சம் தூர ஸ்டார்ட் ஆச்சு.
நான் சரி போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். வந்ததே விளையாடுறதுக்கு தான், எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு பசங்க கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன என்னோட நான் என்னுடைய பசங்க ரெண்டு பேர், அதுக்கப்புறமேட்கா ஆன்ட்டி பசங்க ரெண்டு பேர், நானும் ஆன்ட்டி அவ்வளோதான் போயிருந்தோம். போயிட்டு அதுக்கப்புறமேட்கா கொஞ்ச நேரம் பாப்பா தான் விடலை, இங்கே ஓடுறதா, அவளுக்கு கால் வலிக்குதா இல்லையான்னு கூட தெரியல, அவள் பாட்டு ஓடிட்டு இருந்தா. அப்பா எனக்கெல்லாம் வலிக்குது, யாருன்னா எங்கன்னா போயிட்டு வாங்கன்னு நான் ஒரு சைடாக உக்காஞ்சிட்டேன். இதெல்லாம் பசங்க தான் எடுத்தாங்க வீடியோ. அதுக்கப்புறமேட்கா கொஞ்ச நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வாக் ப வாக் பண்ணோம். அதுக்கப்புறமேட்கா எனக்கு ஆகறவே இல்லை. அதுக்கப்புறமேட்கா உக்காந்துட்டேன். பசங்க மட்டும் ஓடிட்டே இருந்தாங்க, இங்கேயும் அங்கேயும் நிற்கவே இல்லை. அப்புறமேட்கா நெக்ஸ்ட் டைமு பசங்க அங்கே ப்ளே விளையாடுற பிளேஸ்க்கு ப்ளே கிரவுண்டுக்கு போயிட்டு இத்தோடு நான் நிஜமாக இந்த பார்க்குக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிருக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா ப்ளே ப்ளே செஷன் நல்லா இருந்துச்சு. பட் இப்போ எல்லாம் எடுத்துகிட்ருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயின்னு இருக்கிறதுனால ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான் இருந்ததே ப்ளே செக்ஷனு. நல்லா நிறைய இருக்கும், ஃபுல்லாக எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க பாருங்கள். அதுக்கப்புறமேட்கா எல்லாமே எடுத்து எடுத்து விட்டுட்டு இருந்தாங்க. அதுலேயும் பசங்க பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வந்து விளையாட வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் வெளியே வந்ததும் வெளியே வந்துட்டோம். ஆன்ட்டி எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. பா ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அம்மு ஃபோட்டோக்கு போஸ் கொடுன்னா உம் சொல்லிட்டு பார்த்துட்டு திரும்பிட்டா. அதுக்கப்புறம் நான் வெளியே வந்ததுக்கு வெளியே வந்ததுக்கு அப்புறமேட்கா சைடில் சும்மா லைட்டெல்லாம் போட்டுட்டாங்க. சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு, லைட்டு சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு, மழை வந்துடுவே. இந்த சைடெல்லாம் நல்லா டெக்கர் பண்ணி இது எல்லாம் பண்ணியிருந்தாங்க. சரியான மழை அன்னைக்கு. அப்புறம் அதே மழையிலே கொஞ்சம் நேரம் நின்று நின்று அங்கேயே பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்பு, நாங்கள் பஸ்ஸு ஃப்ரீ தானே அதனால சரின்னு சொல்லிட்டு பஸ்லேயே வந்தோம். நாங்கள் இங்கேருந்து பிஎல் இப்போ ஜேபி பார்க்லேருந்து பிஎல் வர வரைக்கும் ஃப்ரீயாக இருந்துச்சு பஸ்ஸு. நல்லா இது கொஞ்சம் சீட்டு கிடச்சிச்சு, நல்லா உட்காந்துட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறமேட்கா பிஎல்ல வந்து ஏற இருந்தால் ஃபுல்லு ரஷ்ஷு பஸ்ஸு, சீட்டே இல்லை. நான் பாப்பா வச்சிட்ருக்கேன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. என்ன ஃபோட்டோலாம் சின்ன சின்னதாக அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இன்னொரு ஒரு லாங் வீடியோவில் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.